வணக்கம். இது வந்து பீட்ரூட்டில் வந்து எடுத்த ஒரு சாறு தான் இது. இப்போ இதை கொண்டு தான் இப்பொழுது சித்திரம் வந்து செய்ய போகிறோம். இது வந்து இயற்கையாக கிடைக்கப்பெற்றது, எந்த ஆபத்தும் இல்லை, சிறுவர்களுக்கும் கையாளலாம். இது இப்போ ரோசாப்பூ செய் கீறி போட்டு அதுக்கு தான் இப்போ நிறந்துட்ட போகிறேன். நீங்களும் விரும்பினால் பார்த்து செய்யலாம். இந்த இயற்கை வந்து எங்களுக்கு எத்தனை நன்மைகளை தருகிறேன்னு நீங்களே அறிவீர்கள். முக்கியமாக வந்து நாங்கள் உயிர் வாழ்வதற்கு எங்களுக்கு காற்று தருகிறது, இந்த ஒளியை தருகிறது, இந்த பூக்களை தருகிறது, இலைகளை தருகிறது, மரக்கறிகள் இயற்கையாக கிடைக்கிறது. எல்லாமே எங்களுக்கு இயற்கையாகவே எல்லாமே கிடைக்கிறது. நாங்கள் அதை அனுபவிக்கிறோம். நாங்கள் அதுக்கு நன்றி சொல்லுகிறோமா? நன்றி சொல்லியே ஆக வேணும் எப்பொழுதும். அந்த நன்றியோடு தான் இந்த அதில் சா பீட்ரூட்டின் சாறை எடுத்து தான் நான் இப்பொழுது நிறந்தீட்டி கொண்டிருக்கிறேன். இது வந்து சின்ன பிள்ளைகளும் கையாளலாம். நீங்கள் சின்ன பிள்ளைகளோட சேர்ந்து இவற்றை செய்யலாம். இதை நிறந்திட்டுறது அவர்களுக்கும் விருப்பம். அவை கையால் செய்யலாம். நாங்கள் வந்து முந்தி பீட்ரூட் எடுத்து சொண்டுகள் எல்லாம் பூசுகிறோம். இது வந்து குஷட்டுன்னு சொல்லி மரக்கறியிலிருந்து எடுத்த சாறு பச்சைக்காக வேண்டி பாவிச்சிருக்கிறேன். இந்த பீட்ரூட்டுன்ற சாறு எடுத்து சொண்டுகளில் பூசினா லிப்ஸ்டிக் பூசின மாதிரியும் இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு அது பூசினாலும் அது எந்த ஆபத்தும் இல்லை. அது சும்மா விளையாடுவார்கள் அவர்கள். நீங்களும் இப்படி விரும்பினால் செய்து பாருங்கள். இயற்கையை நான் ரசிக்கிறேன், நான் இயற்கையை விரும்புவேன். அதுக்கால இயற்கையையும் கொண்டு நான் இதை செய்து நிறத்தை தயாரித்து நிறத்தை வரைந்து பார்த்தேன். அதைத்தான் உங்களுடன் பகிர்ந்தேன். நீங்கள் அதை பார்த்து உங்களை விரும்பினால் செய்யுதுங்க, மகிழுங்கள். நீங்கள் இத்தனை நேரம் என்னை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.